கிறிஸ்துவுக்குள் பிரியமான தென்னிந்திய திருச்சபையினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் செப்டம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தென்னிந்திய திருச்சபை என்கின்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. அப்படியாக இந்த தென்னிந்திய திருச்சபையிலே உறுப்பினராக இருக்கிற யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த தென்னிந்திய திருச்சபை எப்படி உருவானது என்கின்ற அந்த வரலாற்றை ஒரு சில உறுப்பினர்கள் அறிந்திருக்கலாம், பலர் இதை அறியாமல் இருக்கலாம். இந்த தென்னிந்திய திருச்சபை எப்படி உருவானது, ஏன் உருவானது என்பதை குறித்து இந்த நாளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, இந்த தென்னிந்திய திருச்சபையை குறித்து என்னுடைய புரிதலை முதலாவது நான் உங்களுக்கு சொல்ல, நான் சிறுவயதாக இருக்கிற பொழுதிலே என்னுடைய பெற்றோர்கள் ஞானஸ்நானம் பெற்று இந்த தென்னிந்திய திருச்சபையிலே உறுப்பினர்களாக இணைந்தார்கள். அப்படியாக நானும் சிறு வயது முதலாக இந்த தென்னிந்திய திருச்சபையிலே ஒரு உறுப்பினராக இருந்து வருகிறேன் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆரம்ப தென்னிந்திய திருச்சபை என்பது நம் இந்திய தேசம் சுதந்திரம் பெற்ற பொழுது வெள்ளைக்காரர்கள் வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்த பொழுது அவர்கள் இந்த இந்திய தேசத்திலே அவர்கள் வைத்திருந்த சொத்துக்களை இந்த கிறிஸ்துவ நிறுவனத்தினிடத்திலே ஒப்புவித்து சென்றிருக்கிறார்கள் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்னும் காலங்கள் வளர பல அநேக இடங்களுக்கு செல்லுகிற பொழுது, அநேக இடங்களிலே பார்க்கிற பொழுது இந்த தென்னிந்திய திருச்சபை மாத்திரமல்ல, வேறு சில சபைகளும் இருக்கிறதை நான் அறிந்து கொண்டேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆர்சி திருச்சபைகள், லுத்ரன் திருச்சபைகள், இன்னும் பல திருச்சபைகள் இருக்கிறதை நான் அறிந்து கொண்டேன். அவைகளுக்கும் சொத்து மதிப்புகள் இருக்கிறதையும், அவைகளுக்கும் சபைகள் இருக்கிறதையும், அவைகளுக்கும் பல நிறுவனங்கள் இருக்கிறதையும் அறிந்து கொண்டேன்.
பிரியமானவர்களே, இப்படியாக காலம் செல்லுகிற பொழுது இந்த தென்னிந்திய திருச்சபையை குறித்து நான் ஊழியராக ஆன பிறகு ஒரு சில காரியங்களை புரிந்து கொண்டேன். ஊழியர்களுக்கு அருளப்படுகிற அருளுரையிலே பார்க்கிற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலே தென்னிந்திய திருச்சபையை குறித்ததான ஒரு ஆராதனை முறைமை இருக்கிறதை நான் பார்த்தேன். அதிலே பார்க்கிற பொழுது நான்கு வகையான ஊழியர்கள் ஒன்றிணைந்து இந்த தென்னிந்திய திருச்சபை உருவானது என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதன் பிறகாக நாம் பார்க்கிற பொழுது இன்னும் அநேக யூடியூப் சேனல்கள் மற்ற புத்தகங்களை படிக்கிற பொழுது இந்த தென்னிந்திய திருச்சபை எப்படி உருவானது என்பதை குறித்து மேலும் அறிந்து கொண்டேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த தென்னிந்திய திருச்சபையை குறித்து அநேகர் அறிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக இந்த நாளிலே இந்த பதிவை பதிவிட நான் ஆசைப்பட்டேன். ஆகையினால் பிரியமானவர்களே, இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஒருவேளை தென்னிந்திய திருச்சபை உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது மற்ற திருச்சபை உறுப்பினர்களாக இருக்கலாம். நீங்களும் கூட இந்த தென்னிந்திய திருச்சபை எப்படி உருவானது என்பதை அறிந்து கொள்ளும்படியாக நான் உங்களுக்கு இந்த நாளிலே இந்த பதிவை பதிவிடுகிறேன். அன்பானவர்களே, இந்த தென்னிந்திய திருச்சபை எப்படி உருவானது, எதற்காக உருவானது என்பதை குறித்து இந்த நாளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது, இந்த தென்னிந்திய திருச்சபையானது எப்படி உருவானது என்று பதினேழாம் ஐரோப்பிய நாடுகள் இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்று அவர்கள் முயற்சித்த பொழுது அதிலே பல மிஷனரி ஊழியர்கள் இந்தியாவை நோக்கி வந்தனர். அப்படி இந்தியாவை நோக்கி வந்த பல மிஷனரி ஊழியங்கள் சில காலம் இந்தியாவிலே ஊழியம் செய்த பொழுது நாம் தனித்தனியாக ஊழியம் செய்வதை பார்க்கிறோம், ஒன்றிணைந்து ஊழியம் செய்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தனர். அதன்படி பல மிஷனரி ஊழியங்கள் ஒன்றிணைக்க பல முயற்சிகளை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு வரை பல கூடுகைகளை இந்த மிஷனரி ஊழியர்கள் நடத்தினர். அதிலே நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்கின்ற கொள்கையோடு அவர்கள் அந்த கூடுகையை நடத்தினர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு லண்டனிலே இதை குறித்து ஒரு விரிவான விவாதம் நடத்தப்பட்டது. அதன் பிறகாக அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழிலே ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். மிஷனரி அசோசியேஷன் என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அது அங்கீகாரபூர்வமான ஒரு அமைப்பாக அவர்கள் செயல்பட இந்த அமைப்பும் தொடர்ந்து பல கூட்டங்களை நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேசிய மிஷனரி மாமன்றம் என்கின்ற ஒரு மாமன்றத்தை நிறுவினர். இந்த மாமன்றம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு பல இடங்களிலே பல கூடுகைகளை நடத்தி பல மிஷனரிகளை ஒன்றிணைத்து நாம் ஒன்றாக இணைந்து இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டனர். அதனுடைய வெற்றியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் உள்ள கத்தீட்ரல் தேவாலயத்திலே ஒரு சிறப்பு அன்று முதல் தென்னிந்திய திருச்சபை ஒன்றாக செயல்பட்டு வருகிறது. பிரியமானவர்களே, விசேஷமாக நான் இதை ஏன் பதிவிடுகிறேன் என்று சொன்னால், இந்த தென்னிந்திய திருச்சபை எப்படி உருவானது என்பதை அநேக புத்தகங்களும் அநேக யூடியூப் சேனல்களிலும் இதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்ல விரும்பியது என்னவென்று சொன்னால், இந்த தென்னிந்திய திருச்சபை ஏன் உருவானது என்பதை குறித்து நாம் அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த பதிவை முதலாவதாக பதிவிட ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, நாம் ஏற்கனவே பார்த்தது போல பதினேழாம் நூற்றாண்டிலே இந்தியாவிலே கிறிஸ்தவ சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வந்த மிஷனரிகள் இங்கே சுவிசேஷத்தை பரப்புகிற பொழுது அவர்களால் சுவிசேஷத்தை பரப்ப இயலவில்லை. ஆகையினாலே அவர்கள் நாம் ஒன்றிணைந்து இந்த சுவிசேஷத்தை பரப்பினால் இந்திய தேசத்திலே சுவிசேஷம் பரவும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு கூட தான் இந்த ஐக்கியத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். பிரியமானவர்களே, தென்னிந்திய திருச்சபை உருவாக காரணம் இந்திய தேசத்திலே ஒன்றிணைந்த ஒரு ஊழியம் செய்ய வேண்டும், அதன் மூலமாக சுவிசேஷம் பரவ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒருங்கிணைந்த தென்னிந்திய திருச்சபையானது உருவானது என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இந்த தென்னிந்திய திருச்சபையானது வெள்ளைக்காரர்களுடைய நிலங்களை பாதுகாக்கவோ அல்லது ஒன்றிணைந்து இந்த தென்னிந்திய திருச்சபை என்கின்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கவோ அவர்கள் முயற்சி செய்யவில்லை. மாறாக இந்திய தேசத்திலே சுவிசேஷம் பரவ வேண்டும், அது எப்படி இருந்தால் பரவும் என்று நாம் ஒன்றிணைந்தால்தான் இது பரவும் என்கின்ற ஒரு முயற்சியிலே உருவானதுதான் இந்த தென்னிந்திய திருச்சபை. எனக்கு அன்பான தென்னிந்திய திருச்சபையினுடைய ஊழிய பெருமக்களே மற்றும் இந்த தென்னிந்திய திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களையும் நான் கேட்பது என்னவென்று சொன்னால், இந்த தென்னிந்திய திருச்சபை என்பது ஏன் உருவானது என்பதை நீங்கள் சற்று சிந்திக்கும்படியாக அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்திய தேசத்திலே ஊழியம் பரவ வேண்டும், ஊழியம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தென்னிந்திய திருச்சபை என்கின்ற ஒரு அமை பிஷப்புகளை தலைமையாக கொண்ட குழுக்களும், மூப்பர்களை தலைமையாக கொண்ட குழுக்களும், ஊழியர்களை தலைமையாக கொண்ட குழுக்களும் ஒன்றிணைந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து ஊழியத்தை செய்தால்தான் ஊழியம் பரவும் என்கின்ற ஒரு ஒற்றுமையோடு கூட உருவாக்கப்பட்டதுதான் இந்த தென்னிந்திய திருச்சபை என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அதனால் எனக்கு அன்பான ஊழிய பெருமக்களே மற்றும் ஆயர் பெருமக்களே, திருச்சபையில் இருக்கிற செயலாளர், பொருளாளர் மற்ற மூப்பர்களே, இந்த தென்னிந்திய திருச்சபையிலே நான் உறுப்பினராக இருக்கிறேன் என்று நீங்கள் பெருமை. இந்த தென்னிந்திய திருச்சபை ஏன் உருவானது என்பதை நீங்கள் சிந்திக்கும்படியாக இன்றைய நாளிலே நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒன்றிணைந்த தென்னிந்திய திருச்சபை உருவானது ஊழியத்தை பெருக்கும்படியாக, ஊழியம் வளரும்படியாகத்தான் இந்த தென்னிந்திய திருச்சபை ஒன்றிணைந்திருக்கிறது. நாம் இந்த தென்னிந்திய திருச்சபையிலே அந்த சொத்துக்களை பாதுகாக்கவோ அல்லது அந்த சொத்துக்களை பராமரிப்பதை பார்க்கிறோம். இந்த தென்னிந்திய திருச்சபை உருவானது சுவிசேஷத்தை வளர்க்க என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதில் பணிபுரிகிற ஆயர்கள் மற்றும் சபை செயலாளர், பொருளாளர், மூப்பர்கள் யாவரை கொண்டு கேட்டுக்கொள்கிறது என்னவென்று சொன்னால், இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு தென்னிந்திய திருச்சபை உருவான அந்த நாளிலே நாம் சபைகளிலே ஊழியத்தை வளர்க்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கிறோம். இதிலே செயலாளராக வருகிறவர்கள், பொருளாளராக வருகிறவர்கள் உங்களுடைய கல்வி மேன்மையினாலும் பண மேன்மையினாலும் உங்களுடைய திருச்சபையுடைய உங்களுடைய செல்வாக்கினாலும் நீங்கள் வருவதை பார்க்கிறோம். இந்த தென்னிந்திய திருச்சபை என்பது ஏன் உருவானது என்பதை நீங்கள் உணர்ந்து இது ஊழியத்தை வளர்க்கும்படியாக உருவான ஒரு இயக்கம் என்பதை நீங்கள் அறிந்து, இந்த அமைப்பிலே இருக்கிற நீங்கள் உங்களுடைய மேன்மைக்காக இந்த பதவியிலே வருவதை பார்க்கிலும் இந்த திருச்சபையினுடைய ஊழியத்தை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் உங்கள் பதவிகளிலே வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தென்னிந்திய திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் நீங்கள் உங்களுடைய செயலாளர் பொருளாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பொழுது அவரை குறித்து நீங்கள் அறிந்து அவரை தேர்ந்தெடுக்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு உறவுகளின் ஆதிக்கத்தால் ஒரு திருச்சபையில என்னுடைய உறவுகள் அதிகமாக இருக்கிறார்கள், அதனாலே என்னுடைய உறவுக்காரர் நின்றிருக்கிறார், நான் இவரை தேர்ந்தெடுக்கிறேன் என்று இல்லாமல், அல்லது இவர் படித்திருக்கிறார் என்கின்ற ஒரு மேற்றுமையான காரியம் இல்லாமல், இவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வாரா, பல நற்செய்தியின் கூடுகைகளை நடத்துவாரா, பல கிராமங்களுக்கு சென்று நற்செய்தியை சொல்லும்படியாக வாஞ்சை இவருக்குள் இருக்கிறதா என்ற ஒரு வாஞ்சையுள்ள கிறிஸ்துவின் தாகமுள்ள சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களை நீங்கள் செயலாளர் பொருளாளராக தேர்ந்தெடுக்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், எனக்கு அன்பானவர்களே, ஊழியம் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் மிஷினரிகள் ஒன்றிணைந்து இந்த தென்னிந்திய திருச்சபையை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சபைகளிலே பார்க்கிற பொழுது ஊழியத்தை செய்கிறவர்கள் ஒரு பொறுப்பிலே இருக்கிறார்களா என்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அப்படி ஊழியத்தின் மீது நாட்டம் இல்லாதவர்கள் தங்களுடைய தற்பெருமைக்காக பதவியிலே வருகிறவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்கிறது என்னவென்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் பரிசேயரை பார்த்து, நீங்கள் உங்கள் பெருமைக்காக வீதியிலே ஜெபம் பண்ண நினைக்கிறீர்கள், மேட்டிமையான இடங்களிலே நீங்கள் அமர நினைக்கிறீர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தென்னிந்திய திருச்சபையினுடைய உறுப்பினர்களே மற்றும் பொறுப்பாளர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்கள் மேட்டிமைக்காக நீங்கள் பதவிக்கு வருகிறீர்களா அல்லது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய பதவிக்கு வருகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படி பதவிக்கு வருகிறவர்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய என்னென்ன வகைகளிலே செய்யலாம் என்பதை நீங்கள் யோசித்து ஒரு வரையறையை நீங்கள் வகுத்து கிராமங்களை சந்திக்கவும், நற்செய்தியை அறிவிக்கவும், சுவிசேஷம் அறியாத மக்களை போய் சந்தித்து சுவிசேஷம் அறிவிக்கவும், திருச்சபையினுடைய ஆராதனை ஒழுங்கு முறைமையிலே நீங்கள் இதை கடைபிடிக்கும்படியாய் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வெறும் வாலிபர் கூடுகை என்று ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை ஆராதனைகளை நடத்தி அவர்களை களியாட்டத்திலே நடத்தி வழிநடத்துவதை பார்க்கிறோம். பெண்கள் கூடுகை என்று சொல்லி ரட்சிக்கப்பட்ட பெண்களை அழைத்து வந்து கூடுகைகளை நடத்துவதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான திருச்சபை பொறுப்பாளர்களே, நீங்கள் உங்கள் திருச்சபையினுடைய அனுதின ஊழிய காலண்டரில்
மாதம் ஒரு முறையாவது.
கிராமங்களிலே சென்று சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அட்டவணையை வகுத்து நீங்கள் கிராமங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் சுவிசேஷம் பெருகும்படியாகத்தான் இந்த தென்னிந்திய திருச்சபை உருவானது. ஆனால் மற்ற திருச்சபையினர்கள் சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். ஆனால் இந்த தென்னிந்திய திருச்சபையிலே நாம் பார்க்கிற பொழுது அது ஒரு சில குருசேகரங்களில் மாத்திரம், விசேஷமாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஊழிய வாஞ்சையோடு வருகிற ஆயர்கள் இருக்கிற சபைகளில் மாத்திரம் இது நடைபெறுகிறது. மற்றபடியாக ஆயர்கள் ஊழியம் செய்வதற்கு அவர்கள் அந்த திருச்சபையில ஐந்து ஆண்டுகள் இருப்பார்களா என்கின்ற ஒரு நிலையோடு கூட பயந்து கொண்டு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமைகள் சபைகளிலே மாற வேண்டும் என்பதை நான் இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த தென்னிந்திய திருச்சபை ஏன் உருவானது என்பதை ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு தென்னிந்திய திருச்சபையினுடைய உறுப்பினர்களும் நீங்கள் சிந்தித்து சுவிசேஷத்தை பெருக்க என்ன செய்ய வேண்டும், அதற்கேற்ற பொறுப்பாளர்கள் வர வேண்டும் என்கின்ற ஒரு நல் எண்ணத்தோடு கூட நீங்கள் செயல்படுங்கள். பொறுப்பிலே வருகிறவர்களும் தங்கள் மேன்மைக்காக பொறுப்பிலே வராதபடி சுவிசேஷத்தை நான் அறிவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு கூட நீங்கள் வாருங்கள். இந்த தென்னிந்திய திருச்சபை உருவாக மிஷனரிகள் அன்று பட்ட அந்த பாடுகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். அப்படி நிறைவேற்றுகிற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த பதிவை பார்த்துக் கொண்டிருக்கிற நீங்கள் இந்த தென்னிந்திய திருச்சபையினுடைய வரலாறை அறிந்து கொள்வதை பார்க்கிலும் இந்த தென்னிந்திய திருச்சபை ஏன் உருவானது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படும்படியாய், சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய், அப்படிப்பட்டவர்கள் பொறுப்பிலே வரும்படியாய் நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.